ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாய. ஓம் சக்தி. ஓம் அருள்மிகு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் அருள்மிகு உண்ணாமலை தாயே போற்றி போற்றி போற்றி. இப்போது திருவண்ணாமலையில் நாம் ஒவ்வொரு லிங்கமாக தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம் லதா ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் கிரிவல பாதையில் 8 லிங்கங்கள் இருக்காங்க. முதல்ல இந்திரலிங்கம், இரண்டாவதாக அக்னிலிங்கம், மூணாவதாக யமலிங்கம், நான்காவதாக நிருதிலிங்கம், ஐந்தாவதாக வாயுலிங்கம், ஆறாவதாக வருணலிங்கம், ஏழாவதாக குபேரலிங்கம், எட்டாவதாக ஈசான்யலிங்கம். இந்த லிங்கங்கள் எல்லாமே தொடர்ந்து கிரிவல பாதையில் ஒரு எண்கோண அமைப்பில் அமைக்கப்பட்டிருப்பது ஒரு தனி சிறப்பு. கோயிலில் நாம் கிரிவலத்துக்காக வந்திருக்கோம். இந்த கிரிவலம் கார்த்திகை மாதத்தில் பரணி நட்சத்திரம், கார்த்திகை தீபம், அதுக்கு அடுத்தபடியாக இப்போ நம்ம இந்த கிரிவலத்தில் தொடர்ந்து பௌர்ணமியில் கிரிவலம் வந்துட்ருக்கோம். இந்த இடங்கள் நம்ம பார்க்கும்போது ஒரு ஒரு இடமா நம்ம தரிசனம் பண்ணிகிட்டே வரோம். கிரிவல பாதைகளில் அமைந்திருக்கிற இவங்க எல்லாமே இந்த கோயில்களை தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கோயில் வந்து அருள்மிகு விநாயகர் திருக்கோயில். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது அக்னிலிங்கம். அதே மாதிரி அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது என்னென்னா இந்திரலிங்கம். முதல்ல இந்திரலிங்கம், அடுத்து அக்னிலிங்கத்தை தரிசனம் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோன்னா இங்கே அக்னி தீர்த்தம்னு ஒரு இடம் இருக்கும். தொடர்ந்து நம்ம எல்லா இடங்களிலுமே நம்ம தரிசனம் பண்ணிகிட்டே வருவோம். கோவில் சுற்றி வரும்போது நான் ஒவ்வொரு இடமா உங்களுக்கு நான் காமிக்கிறேன். திருவண்ணாமலைக்கு நான் எப்படி வந்தேன்றதை நான் சொல்கிறது உண்மையிலே உங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு அதிசயமாக தான் இருக்கும். இது வந்து இரண்டாவது லிங்கம், அக்னிலிங்கம். எப்படின்னா எங்கள் அப்பா வந்து இப்போ சொர்க்கத்தில் இருக்கார். எனக்கு அவர் தெய்வமாக இருந்து அருள் கொடுத்துட்ருக்காரு. என் கூட எப்போவுமே இருக்கார். உண்மையிலேயே ஒரு அதாவது இந்த மண்ணுலகை விட்டு எங்கள் அப்பா சொர்க்கலோகம் போகும்போது இறந்துட்டார், அப்பா இறந்துட்டாரு அப்படின்னு எனக்கு சொல்லலை. நான் என் குழந்தைக்கு கூட்டு வரதுக்காக ஒரு செவ்வாய்க்கிழமை 2 வருஷம் முன்னாடி நான் ஸ்கூலுக்காக நான் கிளம்பிட்டு இருந்தேன். இந்த இடம் வந்து ராஜகாளியம்மன் கோயில். இதை நீங்கள் தரிசனம் பண்ணலாம். இந்த இடத்துல வந்து எலுமிச்சை பழத்தெல்லாம் மந்திரிச்சு வைப்பாங்க. அந்த இடத்துல வைக்கும்போது வண்டிக்கும் வைப்பாங்க. அப்புறம் வந்து அர்த்தநாரீஸ்வரராக இருக்காங்க இல்லையா, அவங்களும் வந்து சுற்றி போடுவாங்க. திருஷ்டி கழிக்கிற மாதிரி இருக்கும் இந்த இடம். அப்புறம் யோகி ராம் சூரத்குமார் ஆசிரமம் செல்லும் வழி, ஸ்ரீ ரமணாசிரமம், இந்த மாதிரி ஆசிரமங்கள் எல்லாமே நம்ம கிரிவல பாதையில் தொடர்ந்து பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வரலாம். திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு. நான் வந்து அப்போது நான் எதுவும் கிளம்ப கூட இல்லை, நான் நைட்டியோடு தான் இருந்தேன். உண்மையாலுமே அதான் உண்மை. வண்டியில் பெட்ரோல் இருக்கா என்னென்னு கூட எனக்கு தெரியாது. நான் போயிட்டு அதுக்கப்புறமா நான் வண்டியோடையே குழந்தைய கூப்பிட்டுட்டு ஒரு 4 மணிக்கு குழந்தைய விட்டாங்க ஸ்கூல்லேருந்து. 4லேருந்து 4:30க்குள்ளே நான் வீட்டுக்கு போயிட்டேன். அன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை 2 வருஷம் முன்னாடி.
வீட்டுக்கு போனோடனே அப்பா மயக்கத்தில் இருக்க மாதிரி இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஆனால் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, அப்பா இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க என்கிட்ட. அப்போது எனக்கு ஒன்றுமே புரியல. நான் மயக்கம் அடிச்சு அப்படியே நான் கீழே விழுந்துட்டேன். அப்புறமா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு சரி நம்ம டாக்டர்கிட்ட செக் பண்ணலான்னு என்னை வந்து நான் ஓட்டிகிட்டு போன பைக்கை கூட என்னை ஓட்ட விடலை. ஏன்னா I was unconscious அந்த மாதிரி ஆகிட்டேன். ஏன்னா அப்பாவுக்கு திடீர்னு இந்த மாதிரி சொல்லும்போது, ஏன்னா நான் ஒரு மாதம் நான் வீட்டில் இருந்துட்டு அப்போ தான் ஒரு நாள் முன்னாடி தான் வந்தேன் நான். அடுத்த நாள் இந்த மாதிரி ஃபோன் பண்ணியிருந்தாங்க, எனக்கு முடியல, அப்பாவுக்கு முடியலன்னு தான் சொன்னாங்களே தவிர அப்பா இந்த மாதிரி ஆகிட்டாருன்னு எனக்கு சொல்லலை யாருமே, பயப்பட போகிறேன்னு. அப்புறமா ஹாஸ்பிட்டல் போனவுடனே டாக்டர் கன்ஃபார்ம்டு, டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க, இல்லை இவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னால் அங்கேருந்து வெளியிலேயே வர முடியல. நான் ரொம்ப எனக்கு வந்து நான் ரொம்ப அழுதேன். அப்புறமா எனக்கு சாப்பிட முடியல, தூங்க முடியல. நிறைய பேர் ஆறுதல் சொல்கிறாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, அப்புறம் என் அக்கா தங்கச்சி அவங்களுடைய ஹஸ்பண்ட்ஸு, என் ஃப்ரெண்ட்ஸு, எங்கள் அம்மா எல்லாருமே சொல்கிறாங்க, அழுது அழுது உடம்பை கெடுத்துக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கோயிலில் இருக்கவங்க எல்லோரும் சொல்கிறாங்க. எல்லாருமே எனக்கு ரொம்ப ஆறுதல் சொல்கிறாங்க. ஆனால் என்னால் எங்கள் அப்பா இறந்துட்டாரு அப்படின்னு தான் தோணுதே தவிர, எங்கள் அப்பா பத்திரமா சொர்க்கலோகத்தில் இருக்கார், அண்ணாமலையார்கிட்ட இருக்கார் அப்படின்றது எனக்கு தோணவே இல்லை. என்னால் அதை உணர்கிற சக்தி எனக்கு அந்த சமயத்தில் எனக்கு இல்லவே இல்லாமல் போயிடுச்சு. அப்புறமா தான் எனக்கு ஒருத்தருடைய கோயிலுக்கு போகிறவங்க ஒரு ஐயா ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே அவங்க நல்லா இருக்கணும், 16 செல்வங்களோட நிறைவாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அந்த ஐயா சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வந்து எங்கள் வீட்லேயே பேசினாங்க. இந்த இடம் வந்து திருவண்ணாமலையில் வந்து கார்த்திகை தீப சமயத்துக்கு முன்னாடி ஒரு 10-15 நாளைக்கு பயங்கரமாக மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. அப்போது மலையிலேருந்து வர தண்ணி, லக்ஷ்ணா விளாட்றாங்க பாருங்கள், இந்த மழை தண்ணி. அப்போ நாங்கள் கிரிவலம் வரும்போது மலையிலேருந்து ஊற்றுற தண்ணி அது. அதான் பௌர்ணமி கிரிவலத்தப்போ சிம்ம தீர்த்த குளம்னு போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த குளத்தில் அவ்வளோ தண்ணி இருந்துச்சு. மேலே மலையிலேருந்து தண்ணி வருது, அவ்வளோ சில்லுன்னு இருந்துச்சு தண்ணி. பாப்பா கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க, வரவங்க எல்லாம் வந்துட்டு இருந்தாங்க. நான் எடுத்து தண்ணி கொஞ்சம் எடுத்து தலையிலையும் நான் தெளிச்சிக்கிட்டேன். ஸோ அப்போ வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, திருவண்ணாமலைக்கு லதாவை நாங்கள் கூப்பிட்டு போய்ட்டு பத்திரமா கூப்பிட்டுட்டு போகிறோம், கிரிவலம் கூப்பிட்டுட்டு போகிறோம், இந்த பொண்ணு கொஞ்சம் தெளிவாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் நம்பலை. அப்போ கூட எனக்கு கிரிவலம்னா என்னன்னு தெரியாது, திருவண்ணாமலைனா என்னன்னு தெரியாது, எவ்வளோ தூரம் இருக்கணும் எனக்கு தெரியாது. ஏன்னா நான் ஊரை விட்டே ரொம்ப தூரம் நான் வெளியில் வந்ததே கிடையாது. அவர் மட்டும்தான் கூப்பிட்டு போவார். அதுக்கப்புறமா நான் கோயிலில் அப்புறம் அவர் சொன்னார், சரி நீ போயிட்டு வா அவங்க கூட அப்படின்னு. கும்பலாக எல்லாருமே கோயிலில், அம்மன் கோயில், அதாவது மேல்மருவத்தூரில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அவங்க கூட நான் திருவண்ணாமலைக்கு கிரிவலத்துக்காக நான் கிளம்புனேன். அப்போது முதல்ல நடக்கும்போது நான் ஒரு பாதி தூரம் நடந்து வந்துட்டேன், எனக்கு கஷ்டம் தெரியல. அப்புறமா இது வந்து மூணாவது லிங்கம் யமலிங்கம். விருச்சிக ராசிக்காரங்களாம் இங்கே வழிபடலாம். அன்றைக்கி இப்போ கார்த்திகை தீபனால பயங்கரமான கூட்டமாக இருந்துச்சு. யமலிங்கம் மூணாவது லிங்கம் தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம்.
அதுக்கப்புறமா அவங்க கூட நான் கிரிவலம் போயிட்டு வந்தேன். முதல் கிரிவலம் போயிட்டு வரும்போது நான் அழுதுகிட்டே தான் வந்தேன். போகும்போது நான் அழுதுகிட்டே தான் போனேன். யாராவது அப்பா பொண்ணு கை பிடிச்சிட்டு போனாங்கன்னா அவங்கள பார்த்தா அப்பா ஞாபகம் வந்துடும். அப்புறமா ஏன்னா அப்பா சொல்லுவார், நீ கோயில் போகிறத மட்டும் என்றைக்கும் நீ விடக்கூடாது, உனக்கு எப்படியாவது யாராவது உதவி செய்வாங்க, கடவுள் உன் கூட துணையாக இருப்பார். அப்புறம் வந்து நிறைய விஷயம் வந்து அவர் எனக்கு சொல்லிட்டு சொல்லிட்டு தான் கிளம்பியிருக்காரு. அவர் சொர்க்கத்துக்கு வந்து இந்த பூலோகத்தில் என்கிட்ட எல்லா விஷயமும் தெளிவாக, நான் உன் கூட எப்போவுமே உன் கூட இருப்பேன், அது மாதிரி ரட்சணாவை நான் நல்லா பார்த்துப்பேன், நீ பத்திரமா இருக்கணும் அப்படின்னு நிறைய விஷயம் என்கிட்ட சொல்லிட்டு தான் அவர் கிளம்பியிருக்காரு. இது வந்து துர்வாசருடைய திருக்கோயில். இது கிரிவல பாதையில் சுற்றி வரும்போது. அப்போது அதுக்கப்புறம் இந்த இடங்கள்லாம் அன்னதானம் வழங்குகிற இடம். இங்கே ஒரு 2000 பேருக்கு மேலே அன்னதானம் வழங்கிட்டு இருந்தாங்க. எப்படி தான் அவ்வளோ தூரம் போட்டாங்கன்னு தெரியல. பெரிய இடம், சேர்ஸு இதெல்லாம் பார்க்கும்போது பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா நான் அதுக்கப்புறம் முதல் கிரிவலம் வந்தேன். அப்புறம் ரெண்டாவது கிரிவலமும் வரும்போதும் அதே மாதிரி தான் நான் அழுதுகிட்டே தான் வருவேன், அழுதுகிட்டே தான் போவேன். ஏன்னா அப்பா வந்து சொர்க்கத்தில் இருக்கார் அப்படின்னு என்னால் அதை ஏற்றுக்க முடியல. அப்பா நம்மளை விட்டுட்டு போயிட்டாரே, நம்மளை விட்டுட்டு போயிட்டாரே அப்படின்னு தான் கவலைப்பட்டுட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அண்ணாமலையாருடைய ஆசீர்வாதத்தினால நான் அந்த அப்பா இறந்துட்டாரு அப்படின்றத மாற்றி இந்த சன்னிதானம் வந்து திரு நேர் அண்ணாமலை. இந்த இடத்துல வந்து இறைவன் வந்து அவங்களுக்கு இளமை பொருந்திய ரிஷப வாகனத்தில் காட்சி கொடுத்துருக்காங்க அப்படின்றது இந்த நேர் அண்ணாமலையில் இந்த கார்த்திகை தீபம் சமயத்தில் நேர் அண்ணாமலையிலையும் மலை உச்சிலையும் உற்சவர்கிட்டையும் ஒரே சமயத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றப்படுவது ஒரு தனி சிறப்பு அப்படின்றது. மேலும் இந்த இடம் நம்ம பார்க்கும்போது உண்ணாமலை அம்மனுடைய ஒரு திருக்கோயில். இந்த இடத்துல வந்து வீர ஆஞ்சநேயர் கோயில். இது எல்லாமே கிரிவல பாதையில் நம்ம சுற்றி வரும்போது நம்ம தரிசனம் பண்ணலாம். அதுக்கப்புறமா எங்கள் அப்பாவை பற்றி நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மாவும் என் மனசில் இருக்கிற அந்த ஒரு கஷ்டங்களை தூக்கி வெளியில் போட்டாங்க. உண்மையாலுமே நான் திருவண்ணாமலையில் வந்து எனக்கு கிடைச்ச ஒரு ஞானோதயம் மாதிரி வேறு எங்கேயுமே எனக்கு கிடைக்கல. அன்பே சிவம், சிவமே அன்புன்றது நான் அங்கே வந்து தான் அண்ணாமலையார் தான் எனக்கு உணர்த்தினார். அதுக்கப்புறமா எனக்கு வேலை கிடையாது, என்கிட்ட காசு கிடையாது. அப்போது என்னால் எப்படி கிரிவலம் வர்றதுன்றது எனக்கு தெரியாது. ஒரு 3-4 தடவை என்னை கூட்டிகிட்டு போனவங்க வீட்டில் பேசி என்னை கூட்டிகிட்டு போயிட்டு பஸ் ஃபேர்லேருந்து சாப்பாடுலேருந்து எல்லாமே அவங்களே வாங்கி எனக்கு கொடுத்துட்டாங்க. இந்த இடம் வந்து ராஜராஜேஸ்வரி அம்மன் கோயில், சாய்பாபாவுடைய கோயில். இதெல்லாமே கிரிவல பாதையில் நம்ம தரிசனம் பண்ணிகிட்டே வரலாம்.
இங்கே அழகாக ஒரு துணி கூட இருக்கும். அங்கேருந்து நம்ம சாம்பல் கூட பாபாவுடைய உதி கூட எடுத்து நெத்தியில் இட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இந்த லிங்கம் வந்து நான் சொன்னேன் இல்லையா, 8 லிங்கம்: இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், வாயுலிங்கம், வர்ணலிங்கம், நிருத்திலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம். இந்த லிங்கம் வந்து சூரியலிங்கம். அப்புறம் வந்து ஒரு சந்திரலிங்கமும் இருக்குது. மொத்தம் 10 லிங்கம் வருவாங்க. 8 லிங்கம் மட்டும் எண்கோண வடிவில் அமைந்திருப்பது ஒரு தனி சிறப்பு. சூரியலிங்கத்தை தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம் இப்போ நம்ம. அதுக்கப்புறமா நான் வந்து அடுத்தடுத்து இந்த இடம் வந்து அடிமுடி சித்தர் ஜீவசமாதி. இந்த இடம் உள்ளே போனால் பெரிய இடமா இருக்கும். நம்ம உள்ளே போய் சுற்றிட்டு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். நாங்கள் வெளியிலேருந்தே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிடுவோம். ஓம் நம சிவாய, ஓம் அடிமுடி சித்தர் அவர்களே போற்றி போற்றி போற்றின்னு சொல்லிட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் இங்கே நிறைய மூலிகை செடிலாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் உங்களுக்கும் ஏதாவது தேவைப்படணும், சப்போஸ் நம்ம யூடியூப் பார்க்குறவங்க யாருக்காவது இந்த மூலிகை செடி தேவைப்பட்டதுன்னா அவங்க கண்டிப்பாக அண்ணாமலையாரை வந்து பார்ப்பாங்க, இந்த மூலிகை செடியும் வாங்கிட்டு போவாங்க, கிரிவலமும் வருவாங்கன்ற ஒரு ஆசையில் தான் இந்த மூலிகை செடி முழுக்கவே நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், வந்து வாங்குங்க. அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மாவையும் வந்து பாருங்கள், கிரிவலம் வாங்க. நிச்சயமாக எனக்கு கிடச்ச ஒரு ஞானோபதயம் மாதிரி உங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு கிடைக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறமா என்னாச்சு, இந்த மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அண்ணாமலையார்கிட்ட தான் அப்பா இருக்கார், அப்பா பத்திரமா இருக்கார், சொர்க்கத்தில் இருக்கார், சந்தோஷமாக இருக்கார் அப்படின்னு நான் உணர ஆரம்பிச்சிட்டேன். அதனால் அதுக்கப்புறமா நான் அழறதே கிடையாது. ஏன்னா எங்கள் அப்பா என்ன சொல்லுவார்னா, நீ அழவே கூடாது. ஏன்னா எங்கள் அப்பா சொர்க்கத்துக்கு போகிற ஒரு 3 மாதம் முன்னாடி தான் எங்கள் பாட்டி சொர்க்கத்துக்கு போனாங்க. அப்படிங்கும்போது இந்த மண்ணுலகம் விட்டு அவங்க விண்ணுலகம் போனாங்க எங்கள் பாட்டி. அப்போ எங்கள் பாட்டி போகும்போதே நான் ஓன்னு அழுதேன். அப்போ அப்பா வந்து திட்டுவார், ஏன் இந்த மாதிரி பண்ணுற, உடம்பை கெடுத்துக்கிற, அழுது அழுது உடம்பு வீணாக போகுது, அழுவாத அழுவாதன்னுவார். அப்போ எங்கள் அப்பாவுக்கு நான் அழுதாவே சுத்தமாக பிடிக்காது. அப்போது வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். அண்ணாமலையார்கிட்ட வந்தவொடனே அப்பா பத்திரமா அண்ணாமலையார்கிட்ட உண்ணாமலை அம்மா கிட்டே இருக்காங்க, சொர்க்கத்தில் இருக்காங்க, அவங்க வந்து கைலாயத்தில் இருக்கிறாங்க. அப்புறம் நம்ம எதுக்கு நம்ம பயப்படணும், நம்ம எதுக்கு அழுவணும் அப்படின்னு நான் அழவே இல்லை. இப்போ எங்கள் அப்பாவோட ஆசீர்வாதம் எனக்கு பரிபூர்ணமாக இருக்குது, எங்கள் பாட்டி ஆசீர்வாதம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், அதே மாதிரியே அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மாவும் என் வாழ்க்கையில் எனக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானோதயம் சொல்லணும். அப்படி தான் உண்மையிலேயே அவங்க கொடுத்த ஒரு தெளிவு தான், ஞானம் தான் நான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரேன் அப்படின்றது. ஏன்னா எங்கள் அப்பா விண்ணுலகம் போகும்போது, சொர்க்கத்துக்கு போகும்போது நான் நானாகவே இல்லை, பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. எங்கள் அப்பா இல்லாத இந்த உலகத்தில் நான் எதுக்கு வாழணும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஆனால் என்னை திருவண்ணாமலைக்கு அவரே என்னை அழைச்சி காந்தமலை சொல்லக்கூடிய ஒவ்வொரு சமயமும் நான் அந்த மலைக்கு இப்போ இந்த பௌர்ணமி போயிட்டு வரேன்னா இந்த பௌர்ணமிக்கு நான் பஸ் ஃபேரோடு போயிட்டு வரேன் இல்லையா, அதோடு அவ்வளோதான். அடுத்த பௌர்ணமிக்கு நான் எப்படி போவேன்னு எனக்கே தெரியாது. நான் வேலைக்கும் போகல, வீட்டில் இருந்து மட்டும்தான் நான் துணி தைப்பேன் எப்பயாவது. அதுவும் இப்போ நான் TNPSC Group 4 exam படிக்கிறதுக்காக தைக்கவும் முடியறதில்ல. வீட்டில் வேலை, குழந்தைய பார்த்துக்கணும், கோயிலுக்கு போகணும், யூடியூப் வேலை, அதுக்கப்புறமா இந்த தைக்கிற வேலை, இந்த மாதிரி நிறைய வேலைங்க இருக்கிறதுனால என்கிட்ட காசுன்றது எப்போவுமே இருக்காது. காசு கிடையாது என்கிட்ட. ஆனால் நான் ஒவ்வொரு வாட்டியும் அவருடைய ஆசீர்வாதத்தினாலையும் அருளினாலையும் திருவண்ணாமலை போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது உண்மையாலுமே ஒரு பெரிய விஷயந்தான். இந்த அவருடைய திருவண்ணாமலையில் அண்ணாமலையோட ஆசீர்வாதம் தான் நான் ஒவ்வொரு மாதமும் திருவண்ணாமலைக்கு போயிட்டு வர்றது. நான் மட்டும் இல்லை, என் குழந்த, என் பொண்ணையும் நான் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வரேன். அவருடைய ஆசீர்வாதம் நிறைந்திருக்கிறதுனால மட்டும்தான். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் உண்மையிலேயே நம்ம வாழணுமா அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். ஆனால் அந்த எண்ணத்தை மாற்றி உன்னால் வாழ முடியும், நீ ஜெயிக்க முடியும், நீ போராட முடியும்னு நம்மளுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குற இடம் திருவண்ணாமலை தான். திருவண்ணாமலையில் நான் உண்மையிலேயே நிறைய விஷயம் நான் கற்றுக்கிட்டேன். அவருடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக நமக்கு இருக்கும். ஏன்னா எனக்கு வந்து எங்கள் அப்பா விண்ணுலகம் போயிட்டு சொர்க்கத்தில் இப்போ இருக்கிறாரு. அவர் இறந்துட்டாங்கன்னு இவங்க எல்லாருமே சொன்னாங்க. என்னால் அதை நம்பவே முடியல. நினச்சி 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 அழுது அழுது எனக்கு வந்து பைத்தியமே பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. யார்கிட்டையும் கிடைக்காத ஒரு ஆறுதலும் ஒரு நம்பிக்கையும் எனக்கு திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் எனக்கு கொடுத்தாரு. அவருடைய ஆசீர்வாதத்தில் தான் எனக்கு சின்ன வேலை கிடச்சிது. அதாவது இந்த தைக்கிற வேலை. நான் வந்து சொசைட்டிக்கு போய் நிறைய டைம் அவங்கக்கிட்ட நான் கேட்டிருக்கேன், எனக்கு தைக்கிற வேலை கொடுங்கன்னு. ஆனால் அவங்க ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக அவங்க வந்து தள்ளி போட்டுகிட்டே வந்துட்டு இருந்தாங்க. அண்ணாமலையார்கிட்ட நான் தொடர்ந்து வேண்டிட்டேன், அண்ணாமலையாரே குழந்தைய பார்த்துக்கணும், குடும்பத்தையும் பார்த்துக்கணும், பரீட்சைக்காகவும் நான் படிக்கணும், வெளியில் வேலைக்கு போக முடியல, பார்ட் டைம் வேலைக்கும் போக முடியல. இந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் காசு வேணும் அப்படின்னு நான் வேண்டிட்டேன். வீட்டில் இருந்தே நான் வேலை செய்கிற மாதிரி அண்ணாமலையார் எனக்கு நிச்சயமாக அந்த வீட்டில் இருந்தே வேலை செய்கிற மாதிரி இந்த தைக்கிற வேலையை எனக்கு ஏற்பாடு பண்ணி எனக்கு கொடுத்துருக்காரு. அடுத்து நான் என்ன வேண்டிட்டேன், TNPSC Group 4 எக்ஸாமுக்கு படித்து நான் பாஸ் பண்ணணும் நான் வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரியே இப்போ நான் Group 4 எக்ஸாமுக்கு தொடர்ந்து படிச்சுட்டு வரேன். பல போராட்டம், பல கஷ்டம், பல சூழ்நிலைகள் மாறிட்டே வருது. நிறைய பேர் பேசுகிற வார்த்தைகள் மனசுக்கு உண்மையாலுமே வலிக்குது. நிறைய கஷ்டங்கள், அவங்க பேசுகிற வார்த்தைகள். ஆனால் இது எல்லாத்தையுமே தாண்டி ஒரு நம்பிக்கை ஒரு இடத்துல ஒரு கிடைக்குதுன்னா நிச்சயமாக அது திருவண்ணாமலையாக தான் இருக்கும். இந்த இடம் எல்லாமே நம்ம ஒவ்வொரு லிங்கமாக க்ராஸ் பண்ணி வரும்பொழுது அடுத்து நீங்கள் எவ்வளோ லிங்க தூரத்தில் இருக்கிறீங்க, இன்னும் நீங்கள் எவ்வளோ தூரம் கிரிவல பாதையை நீங்கள் தரிசனம் பண்ணணும் அப்படின்றது வருணலிங்கம். வருணலிங்கம்க்கு அப்புறம் இங்கே வந்து ஒரு பெரிய பெருமாள் படம் வச்சுருப்பாங்க. பெருமாளுடைய திருப்பாதங்களை வச்சுருப்பாங்க. நாங்கள் அப்படியே நடந்து போயிட்டே ஒரு நிமிஷம் நின்று சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் அடுத்த லிங்கத்துக்காக நடக்க போயிடுவோம். ஏன்னா பாப்பா வந்து ரொம்ப ஸ்லோவாக நடப்பாங்க. எங்களால் ரொம்ப தூரம் வந்து உள்ளே போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு திருப்பி வெளியில் வர முடியாது. ஏன்னா ஒவ்வொரு லிங்கத்தாண்டியுமே அவ்வளோ கூட்டம் இருப்பாங்க. நாங்கள் இங்கே இது வந்து உண்மையாலுமே சூப்பரான ஒரு இடம் அர்த்தநாரீஸ்வரர் கோயில். இந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் இந்த தேங்காய் மட்டெல்லாம் போட்டு எரிக்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த இடத்துல முறத்தில் அவங்க நிறையா பரிகாரம் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. அந்த பரிகாரம் இந்த இடம் வந்து நம்ம சுற்றி வரும்போது அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் இந்த மாதிரி லிங்க வடிவில் இருப்பாங்க. அதே மாதிரி இங்கே வந்து மஞ்சள் கயிறு, குழந்தை இல்லாதவங்களுக்காக தொட்டில், இது எல்லாமே கட்டி வச்சுருந்தாங்க. இந்த இடம் பெரிய பள்ளமாக இருக்கும். ஆனால் அது முழுக்கவே இப்போ கார்த்திகை தீபம் நம்ம திருவண்ணாமலையில் அர்த்தநாரீஸ்வரராக நாம் தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி வருடத்துக்கு ஒரு முறை தான் அர்த்தநாரீஸ்வரர் கார்த்திகை தீபம் காட்சி கொடுப்பாருன்னு சொன்னோம் இல்லையா? இந்த இடம் தான் அந்த இடம். இந்த இடம் வந்து மாணிக்க வாசகரோட சன்னிதானம். ஃப்ரெண்ட்ஸ், நான் என்னோடய வாழ்க்கையில் நடந்த நிறைய கஷ்டங்களை அண்ணாமலையார் எப்படி போக்குனார், நான் வாழவே வேணாம்னு நினச்சிருந்த வாழ்க்கையை எனக்கு எப்படி அவர் மாற்றி கொடுத்தாரு, எனக்கு ஒரு ஞானோதயம் பிறந்த இடம், புத்தருக்கு ஞானோதயம் பிறந்த மாதிரி எனக்கு ஞானோதயம் பிறந்த இடம் திருவண்ணாமலை தான். அதனால் உங்களுடைய வாழ்க்கையிலையும் இங்கே வந்து ரேணுகா பரமேஸ்வரனுடைய கும்பாபிஷேகம் இருக்குது. அந்த ஃபோட்டோ நான் எடுத்திருக்கேன். உங்களால் முடிஞ்ச உபயங்களை நீங்கள் செய்யலாம். தொடர்ந்து நீங்கள் கிரிவலம் போங்க, அண்ணாமலையாரை போய் தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையெல்லாம் நிச்சயமாக நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத உயரத்தை திருவண்ணாமலையில் அண்ணாமலை மலை எப்படி உயர்ந்து நிற்கிறதோ உங்களுடைய வாழ்க்கையும் ஊரோர் புகழ, உலகோர் புகழ, எல்லாரும் புகழ, இந்த வையகமே புகழ உங்கள் வாழ்க்கை உயர்ந்து நிற்கும் அப்படின்றது தான். வான்முகில் வழாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கொன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் நம சிவாயம். ஓம் சக்தி. என்னோடய வாழ்க்கையில் அண்ணாமலையார் செய்த அற்புதங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்களுடைய அற்புதங்களை ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸில்.